தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துறை தலைவர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் மறைந்த போது சமூக வலைதளம் முழுக்க ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது ஒரு நல்லவரை இழந்துட்டோம் இழந்துட்டோம் ஒரு நல்லவரை அதே செய்திக்கு கீழே பல பேர் கமெண்டாக போட்டது ஒரே ஒரு செய்திதான் ஒரு நல்லவரை இழந்துட்டோம் இன்னொரு நல்லவரை இழந்துவிடக் கூடாது என்று அவர்கள் யாரும் நாம் தமிழர் கிடையாது அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது ஒரு நேர்மையாளர் அவர் அரசியல் தனிப்பட்ட முறையில் மட்டுமே நேர்மையாளர் விஜயகாந்த் ஆனால் கொள்கையில் கோட்பாட்டில் சித்தாந்தத்தில் அரசியலில் கரம்படாத கைகளுக்கு சொந்தக்காரன் நம்முடைய அண்ணன் செந்தவன் சீமான் மட்டும்தான் அவரை இழந்துவிடக் கூடாது என்று ஒவ்வொருத்தரும் பதிவு செய்தான் எப்பவுமே அண்ணன் சொல்லுவாங்க பட்டினி போட்டு எத்தனை அன்னதானம் வீணு உயிரோடு இருக்கும்போது தாய்க்கு வந்து போது போ கட்டி கும்பிடுறது கட்சி வளர்ந்திருக்கிறது கட்சி எந்த அளவுக்கு அப்படின்னா தெய்வ திருமணம் முத்துராமணியத்தினுடைய நினைவிடத்துக்கு போகும்போது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவன் ஒரு பேருந்து கையை நீட்டி அண்ண அடுத்த நாம தான் என்று சொல்லுகிற அளவுக்கு நாம வளர்ந்திருக்கிறது இளைய தலைமுறை போய் சேர்ந்துருச்சு எனக்கு முன்னாடி பேச எல்லாரும் அந்த கட்டமைப்பு சொன்னாங்க ஆனால் அதில் மிக முக்கியமான பங்கு வைப்பது பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொதுக்குழு நினைக்கிறேன் சீமானவர்கள் இதே சென்னையில சொன்னாங்க ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க தெரியுமா இது வரைக்கும் இருநூத்தி ஒன்பது பேர் எட்டு வருஷத்துல இதை சொல்வதற்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்காதீங்க நான் மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் சாட்டையின் வருமானத்திலிருந்து நாம கொடுத்தாருங்க தனிப்பட்ட முறையில் ஒரு ஆயிரம் பேர் கூட நாம் கட்சிக்கு ஆயிரம் ரூபாய் முடியும் முதல்ல இந்த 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 ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் ஆயிரம் பேரும் நிரம்புவது மட்டும்தான் நம்முடைய முதல் வெற்றியாக இந்த பொதுக்குழு எடுக்கிற சூழ்நிலையாக இருக்கணும் இன்னைக்கு எத்தனை பேர் இணைய போறீங்க நீங்க ஒரு கட்சிக்கு பத்து லட்சம் ரூபாய் கூட மாதம் வருமானம் வரலன்னா பொங்கலா அண்ணன் ஒருத்தராக கூட்டு கேட்கறது மாவீரர் நாளுக்கு நான் உட்காந்துட்டு இருவத்தஞ்சு பேட்டை அண்ணன் ஏன் முன்னாடி பிச்செடுத்தாரு அம்பதாயிரம் போடுங்க இருபத்தி அஞ்சாயிரம் போடுங்க இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் நம்ம இருந்தா யாரிடத்திலும் கை நீட்ட வேண்டிய தேவை கிடையாது நம்ம கிட்டே மாசம் பத்து லட்சம் ரூபாய் இருக்கும் கட்சினுடைய நிர்வாகிகளுக்கு சம்பளம் போடலாம் கட்சி ஒரு உறவு ஒரு விபத்து ஆயிருச்சா ஒரு பள்ளி கட்டணமா ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கல்யாணமா கட்சி காசு எடுத்து கொடுக்கலாம் யார்கிட்ட போய் கையேந்துரும் கட்சிக்குன்னு ஒரு பண்ட் வந்துரும் இந்த இந்த பொதுக்குழு நடத்துவதற்கு எத்தனை பேட்ட ஒவ்வொருத்தரையும் காசு கேட்டு ஐம்பதாயிரம் கொடுங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க இந்த நிலைமைக்கு அண்ணன் சீமான விடக்கூடாது நம்ம வெளில போறோம் கோட்டையை பிடிக்க போறோம் அதெல்லாம் முதல்ல அதெல்லாம் அடுத்த கட்டம் முதல்ல கட்சிக்கான வருமானத்தை இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்தின் மூலமாக கொண்டு வாங்க அதை தான் இந்த பொதுக்குழுக்கே நான் வந்த நன்றி வணக்கம் நாம் தமிழர்